அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை பதினொன்றாம் தேதி ஜனவரி ஜனவரி அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் தந்தை அலெக்சாண்டர் ஹாமில்டன் பிறந்த தினம் இன்று. அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் நிறுவன தந்தையாக போற்றப்பட்டவரும் வாஷிங்டனுக்கு முதன்மை அலுவலராகவும் செயல்பட்ட அலெக்சாண்டர் ஹாமில்டன் பிறந்த தினம் இன்று. பிரிட்டிஷ் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு வெஸ்ட் இண்டீஸின் லீவார்ட் தீவுகளின் நேவிஸ் தீவின் தலைநகர் சார்லஸ் டவுனில் பிறந்தவர். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தைந்து ஜனவரி பதினொன்று. கல்வியுடன் கிரேக்கம், ரோமானிய மொழியும் ரோமானிய மொழி பாரம்பரிய இலக்கிய புத்தகங்களையும் படித்தார். வறுமையில் வாடியதால் பதினோரு வயதிலேயே வேலை பார்க்க தொடங்கினார். இவரது திறமையால் கவரப்பட்ட முதலாளி படிப்பதற்காக அமெரிக்கா அனுப்பி வைத்தார். பதினாறு வயதில் கிங்ஸ் கல்லூரியில் சேர்ந்தார். அவருக்கு படிப்பதை விட அரசியலில் நாட்டம் அதிகமாக இருந்தது. பிரிட்டன் காங்கிரஸில் சேர்ந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலில் பிரிட்டன் ஆதரவு விசுவாசத்துக்கு எதிராக முதல் அரசியல் கட்டுரையை எழுதினார். பிரிட்டிஷ் அரசின் வரிகள் மற்றும் வர்த்தக விதிகளுக்கு எதிரான போராட்டத்திலும் கலந்து கொண்டார். அமெரிக்க விடுதலை போராட்டம் தொடங்கிய போது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தைந்தில் நடைபெற்ற லாங் ஐலாண்ட் மற்றும் ஒயிட் பிளைன்ஸ் மற்றும் டிரண்டன் யுத்தங்களில் கலந்து கொண்டார். துடிதுடிப்பான செயல் வீரரான இவர் ஜெனரல் ஜார்ஜ் வாஷிங்டனின் அன்பை பெற்று அவரது நம்பிக்கைக்கு உரிய உதவியாளராக மாறினார். மீண்டும் யார்க் டவுன் யுத்தத்தில் தலைமையேற்று படைகளை வெற்றிகரமாக வழிநடத்தினார். இதன் முடிவில் அமைதி உடன்படிக்கை ஏற்பட்டது. வாஷிங்டனின் ஆலோசகர் பொறுப்பிலிருந்து விலகிய பிறகு படிப்பை தொடர்ந்து சட்டம் பயின்றார். வலுவான மத்திய அரசை உருவாக்குவதன் உருவாக்குவதுதான் அமெரிக்க சுதந்திரத்தை கட்டிக்காக்கும் என்று கூறினார். அமெரிக்க சுதந்திர போராட்டமும் அடிமைத்தனத்துக்கு எதிரான போராட்டமும் பிரிக்க முடியாதவை என்று கூறினார். ஃபெடரலிஸ்ட் கட்சிக்கு தலைவராகவும் விளங்கினார். அமெரிக்க அரசியல் அமைப்பு சட்டத்தை வகுப்பதில் மிக முக்கிய பங்கு வகித்தார். தி ஃபெடரலிஸ்ட் என்ற தலைப்பில் வெளிவந்த எண்பத்தைந்து கட்டுரைகளில் ஐம்பத்தோரு கட்டுரைகளை ஜேம்ஸ் மாடிசன் மற்றும் ஜான் ஜேயுடன் கூட்டாக இணைந்து இவர் எழுதியுள்ளார். ஜார்ஜ் வாஷிங்டன் அமெரிக்க ஜனாதிபதியாக ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத் எண்பத்தொம்போதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது ஹாமில்டன் அவர் முதல் கருவூல செயலராக.